யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில சமயங்களில் வந்து நமக்கு அவுரி பொடி போட்டால் நமக்கு வந்து முடி கருப்பாகலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான தீர்வு தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவில் எப்படி வந்து அவுரி செடிக்கும் கொழுஞ்சி செடிக்கும் உள்ள வித்தியாசங்கள், அவுரி செடி ஒரிஜினலாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இந்த அவுரி செடியில் வந்து நமக்கு முடியை வந்து கருப்பாகக்கூடிய தன்மைகள் வந்து நிறைய இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான வேதிப்பொருள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நீல நிற சாயத்தை வந்து கண்டினியூவாக நமக்கு வந்து வெளிவிடும். எப்போ அப்படின்னா அதை வந்து நம்ம சுடுக தண்ணியில் வந்து அந்த பொடியை நம்ம கலக்கிறப்ப வந்துட்டு நமக்கு வந்து ஒரு விதமான நீல நிற சாயம் வரும். அந்த சாயம் தான் வந்து நமக்கு வந்து முடியை வந்து கருமையாக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த சாயம் வந்து தனியாக வந்து இருக்கிறப்ப நம்ம பூசினா கண்டிப்பாக வராது. நம்ம இதுக்கு முன்னாடி மருதாணி வந்து நம்ம போட்டுக்கணும். மருதாணியில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிகப்பு நிற சாயம் இருக்கும். அந்த சிகப்பும் அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய நீல நிற ரெண்டு கலக்கிறப்ப தான் நமக்கு வந்து முடி வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே கருப்பாக கூடும். அந்த பொடி எப்படி இருக்கும், அதை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நான் வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே இலைகளை எல்லாம் பறித்து நிழலை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அவுரி பொடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முடி வந்து சுத்தமாக வந்து கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த அவுரி பொடிக்கு இருக்குது. அதனால இந்த அவுரி பொடி வந்து நான் எடுத்திருக்கேன். பொதுவாக நிறைய பேர்த்துக்கு சில டவுட்ஸ் இருக்கும். அவுரி பொடி போட்டால் நிறைய பேர்த்துக்கு வந்து முடி பிளாக் ஆகலை, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது அதெல்லாம் வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவுரியோட சில வகைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில அவுரியோட வந்து நமக்கு பாய வச்சு நமக்கு பவுடர் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடி வந்து பிளாக் ஆக ஆக்காது. சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து அவுரியோட ஃப்ரெஷ் லீஃப் வந்து பறிச்சு அதை அப்படியே வந்து நமக்கு தலைக்கு வந்து போடுறாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து முடிகள் வந்து பிளாக் ஆகாது. நமக்கு இந்த அவுரி பொடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் வாட்டரில் வந்து கரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு சுத்தமாக வந்து ஒரு கிரீன் கலர்ல வந்து சாயை வந்து வெளிவரும். அதே நீங்கள் இந்த அவுரி பொடி வந்து சுடுதண்ணியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து தலைக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து நீல நிற சாயை வந்து வெளிவிடும். அந்த மாதிரி தன்மையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அவுரி பொடி வந்து அவுரி பொடியிலேருந்து வரக்கூடிய அந்த நீல நிற சாயை வந்து நம்ம முடி வந்து பிளாக் ஆக்கிறதுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பயன்படும். சில சமயங்களை வந்து இந்த அவுரி பொடி மட்டும் நம்ம தனியாக வந்து பயன்படுத்தவே கூடாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மருதாணி பொடியை நல்லா வந்து அரைச்சு ஃப்ரெஷ் லீஃபாக இருந்தாலும் சரி, இல்லைனா காய வச்சு எடுத்திருந்தீங்கனாலும் சரி, நல்லா வந்து அரைச்சு தலையில நம்ம அப்ளை பண்ணிட்டு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவுரி பொடி போடணும். இந்த அவுரி பொடி வந்து நீங்கள் சுடுதண்ணியோட மிக்ஸ் பண்ணனா இமிடியட்டாக வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிடணும். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் ரெண்டு தடவையோ அல்லது ஒரு தடவை பண்ணணும். ஒரு டைம் பண்ணால் மட்டும் நமக்கு வந்து பிளாக் ஆகாது. நல்லா வந்து ஒயிட்டாக இருக்கிறவங்க வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஃபர்ஸ்ட் டைம்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு மாசத்துல ஒரு நாலுல இருந்து ஒரு ஆறு டைம் ஆகுது நீங்க ரெகுலரா வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் வந்து அந்த அவுரிப்பொடியோட தன்மை. சில பேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அவுரிப்பொடி எப்படி இருக்கும், எந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே இந்த வீடியோ வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட செல்ஃப் கேர் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.